மக்கள் அனைவருக்கும் வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அரசியல் தொடர்பான நிகழ்வுகளை தினந்தோறும் தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லை, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ஆளில் வச்சுக்கோங்க மக்களே. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷனில் வரும், நீங்களும் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜெயக்குமார் அதிரடியாக நீக்கம் அதிமுகவில் இருந்து. அதாவது நமது அதிமுகவில் இருந்து தான் அனைவரும் நீக்கம் செய்து அவர்கள் தான் எதிர்கட்சிக்கு போகிறார்கள் என்றால் மீண்டும் மீண்டும் நீக்கம் பண்ணிட்டே இருந்தால் அவர்கள் அந்த கட்சியில் தான் பேசுகிறார்கள், அவர்கள் தான் ஆதரவு பெருகி கொண்டே இருக்கும். இது ஏன் நமது திமுகவுடைய பொதுச் செயலரான எடப்பாடி அவர்களுக்கு தெரியவில்லை என்று எனக்கு புரியவில்லை மக்களே. அதாவது செங்கோட்டையன் நீக்கினார், அவரும் போயிட்டு அதிமுகவில் தான் இணைகிறார். டிடிவி தினகரன் நீக்கிறார், அவரும் அதிமுக இணைப்பதான் தகவல்கள் கசிந்திருக்கிறது. சசிகலா இணைய மாட்டார்கள், இருந்தாலும் சரி அவர்கள் சந்தர்ப்ப சூழ்நிலை பொறுத்து என்ன வேணாலும் நடக்கலாம், அது சொல்ல முடியவில்லை. ஆகையால் என்னென்னமோ நடக்கிறது. அதாவது தேமுதிகவில் இருந்தும் சரி, அதிமுக தொண்டர்கள், நிர்வாகிகள், உங்கள் கட்சிக்கு நிர்வாகிகள் கூட சரி, அனைவரும் கூண்டோடு தான் போய் ரா அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா திமுகவில் இணைகிறார்களே. ஏன் நீங்கள் மீண்டும் மீண்டும் நீக்கம் செஞ்சுட்டு அந்த இடத்துல யாரை தான் போடுவீங்க? அவர்களுக்கு அரசியலை பற்றி தெரிந்த அளவுக்கு வேறு யாருக்கு தெரியும், வேறு யார் அந்த பதவியில் இருப்பார்கள் அப்படின்றத என்னால் கொஞ்சம் கூட க நினச்சி கூட பார்க்க முடியல மக்களே. ஆகையால் இவர்கள் இது மாதிரி செய்ததுனால வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் மிகவும் பின்னடைவு தான் தள்ளி போகிறாங்க இப்பொழுது அதிமுக. இதுதான் மக்களே நடந்து கொண்டிருக்கிறது. ஆகையால் அதை கொஞ்சம் சற்று கவனித்து நமது அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி கொஞ்சம் சிந்தித்து யோசித்தால் கொஞ்சம் நன்றாக இருக்கும் என்று கூறலாம். ஏன் திடீரென ஜெயக்குமார் நீக்கம்? அந்த செங்கோட்டையன் அதிமுகவுடைய இரண்டாவது டீம் அணி பி டூ அப்படின்னு இருப்பாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு உறுதுணையாக இருந்த ஜெயக்குமாரும் அவருக்கு லிங்கில் இருப்பாரோ என்ற ஒரு யோசித்து சின்ன ஒரு காரணத்தால் அவர்களை வந்து பார்த்திங்கன்னா நமது அதிமுகவில் இருந்து ஜெயக்குமாரை அதிரடியாக நீக்கம் செய்ய போகிற தகவல்கள் கசிந்திருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். அதாவது ஜெயக்குமாரை நீக்கிவிட்டால் அதிமுக கொஞ்சம் பின்னடைவில்லை, மிகவும் பின்னடைவு தள்ளும் என்று நான் கருதுகிறேன். ஆகையால் மக்களை பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும், என்ன நடக்கிறது என்று பொறுத்திருந்து பார்க்கலாம். இது மாதிரியான அரசு தொடர்பான நிகழ்வுகளை தினந்தோறும் தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லை, வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் அப்போது நீங்கள் யாருக்கு ஆதரவளிப்பீர்கள் என்று மறக்காமல் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. நன்றி.